இன்றைக்கி நாம் பார்க்குறது அமானுஷ்யம். அமானுஷ்யம் அப்படிங்கிறது சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு சொல்கிறது. இந்த அமானுஷ்யங்கிறது நமக்கு ஆறு அறிவு இருக்குது, ஆனால் ஆறு அறிவுக்கு அப்பாற்பட்டது, அதாவது ஏழாவது சென்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுதான் அமானுஷ்யம் அப்படிங்கிறது. அதாவது அறிவுபூர்வமானதாக இல்லை, உணர்வு பூர்வமானது இந்த அமானுஷ்யம். இதை பிளாக் மேஜிக், ஒயிட் மேஜிக்னு நம்ம சொல்கிறது. அது என்னென்னா, நல்ல விதமான விஷயங்கள் நமக்கு ஒரு ஆச்சரியத்தை தர்றது ஒயிட் மேஜிக் அப்படின்னும், சில வந்து நம்ம பயப்படக்கூடிய ஏதோ ஒரு இதுக்கு ஆட்பட்டு நாம் தன்னிலை மறந்து பயப்படக்கூடிய அதெல்லாம் பிளாக் மேஜிக் அப்படிங்கிறது. இதில் அஸ்ட்ராலஜி, நம்மளோட ஜோதிடம் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் நட்சத்திர கூட்டங்கள் தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திர கூட்டமும் ஒவ்வொரு அமானுஷ்ய விஷயங்களை உள்ளடக்கியது. ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் செய்திகளை வாங்குவாங்க. அங்கே பேய் இருந்து தான் அப்படின்னு ஒரு பிளாக் மேஜிக்காகவும், இல்லை இப்படி மந்திரம் போட்டோன்னா மாங்காய் வந்து தான் அப்படின்னு ஒரு ஒயிட் மேஜிக்காகவும் செய்திகளை அவங்க காதில் வாங்கி இது இருக்குது, அதாவது நல்லபடியாவோ கெட்டபடியாவோ அமானுஷ்யங்கிறது ஒன்று இருக்குது அப்படின்னு உணரக்கூடியவங்க ஒரு தரப்பு நட்சத்திரக்காரர்கள். ரெண்டாம் தரப்பு நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னா, அவங்க ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கிறது போல். அவங்களுக்கு நம்பவும் முடியுது, நம்பாமையும் இருக்க முடியுது. இந்த தரப்பு ஆட்கள் அவங்க இன்டெலிஜென்ட்டையும் அறிவு அறிவையும் ஃபிஃப்டி பர்சன்ட் வச்சுருப்பாங்க. இல்லை நமக்கு மீறின ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு அமானுஷ்யத்தையும் பாதி பாதியாக வச்சுருக்கக்கூடிய ஆட்கள் உண்டு. மூணாவது கேட்டகிரி ஆட்கள் ராகுவினுடைய கர்மாவை கொண்டவர்கள். பூசம், விசாகம், சதயம். உங்களோட நீங்கள் பிறந்த குடும்பங்களில் உங்களோட பரம்பரைகளில் குறி சொல்கிறவங்க இருந்திருப்பாங்க. அதாவது வந்து அவங்க குறி சொல்லும் பொழுது சிலர் வந்து ஒரு குடுகுடுப்புக்காரங்களே பாருங்களேன், ஒரு சில நேரங்களில் அந்த மிட் நைட்டில் வரும் பொழுது இந்த இடத்துல உங்களுக்கு பெண் தெய்வம் இருக்குது, உங்களுக்கு ஒரு பத்து நாள் பதினோரு நாளில் நல்ல விஷயம் நடக்கும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சில இப்போ உங் நீங்கள் கேட்டுட்ருக்க பூசம், விசாகம், சதயம் உங்கள் குடும்பங்களில் இப்படியும் சொல்கிறதுண்டு. சில நேரங்களில் நெகட்டிவ் விஷயங்கள் குறிகளாக வருவதுண்டு. அப்போ என்னென்னா பதினோரு நாளில் இந்த அம்மாவுக்கு ஒரு கண்டா இருக்குது, இது போல் ஏதாவது ஒன்று அப்படி குறி சொல்கிறதோ, கோயிலில் குறி சொல்கிறவங்க கூட மற்றவங்களுக்கு பாசிட்டிவாக சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கான பூசம் விசாகம் சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த நெகட்டிவ் மட்டும் உங்களை சொல்லி அதை உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துறது. இதான் ஆறாம் அறிவுக்கு அப்பாற்பட்டு ஏழாம் அந்த புது விஷயம் அமானுஷ்யம் உங்களோட குடும்பங்களில் உங்களுக்கு அவ்வப்போது செய்திகளாக இது தருவதுண்டு. அது நீங்களே இப்போ பார்க்குறவங்க உங்களுக்கு அதில் ஒன்றும் ஒரு புனிதம் இல்லைன்னா உங்கள் வீட்டு பெரியவங்களை கேட்கும் பொழுது அந்த பரம்பரை பற்றி சொல்லும் பொழுது குறி சொல்கிறவங்க கண்டிப்பாக இருந்திருக்கலாம். அதே போல் நீங்கள் இப்போ நம்ம சொ எழுதியிருக்க இந்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் எதுவுமே பண்ணலை, உங்களோட குடும்பங்களில் அப்படியான ஒரு பேச்சு பேச்சுக்களுமே கதைகளுமே வரலாறுமே இருந்ததில்லை. ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் பயப்படுறது, யாரோ எனக்கு செய்வினை வச்சுருக்காங்க, அவர் குறி சொன்னார், அவர் ஒரு பத்து விஷயம் சொல்லியிருப்பார், அதில் உங்களுக்கு ரெண்டு நடந்திருக்கும். ஆனால் அந்த எட்டை விட்டுருவீங்க. ஏன்னா நம்ம இங்கே இன்டெலிஜென்ட் கிடையாது, உணர்வு பூர்வமாக. அப்போ ஏன் இது ரெண்டு நடந்தது நடந்ததுன்னு நீங்களே உங்கள் மனதை காயப்படுத்திக்கிறது. அதான் இந்த இடத்துல ராகு, உங்களோட இடத்துக்கு ராகுங்கிற கிரகம் வருது. ராகு அப்படிங்கிறது அமானுஷ்யம். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். நீங்கள் சந்திரனோட கர்மா, சந்திரன் வந்து உங்களுக்கு மனோகாரகன். அவர் உங்களை வந்து ஒன்றுமே உங்ககிட்ட ஒரு ஒரு பயமுமே இருக்க தேவையில்லை. ஆனால் ஏதோ ஒரு சுப்பீரியராக உங்களை கீழே இறங்க வைக்கிறது. ஒரு ஒரு நீங்கள் தொழிலதிபராக இருக்கீங்க, ஒரு சின்ன கடை வச்சுருக்கீங்க, தொழிலதிபராக ஆகலாம் அப்படின்னு ஏதோ ஒரு புக்கை படிக்கிறீங்க, யாரோ சொல்கிறத கேட்டு, புக்கு பு புக்கு படிக்கிறதுன்னு இல்லை, யாரோ சொல்கிறத கேட்டு உங்கள் அக்கம் பக்கத்தரோ குடும்பத்தவர்களோ யாரோ ஒருத்தர், ஏன்னா இது உள்ளுணர்வு தானே நம்ம அமானுஷ்யம் பற்றி பேசும்போது, அதை வச்சு நீங்கள் அந்த தொழிலை விரிவடைய செய்யும்போது அது உங்களுக்கு ஒரு நட்டத்தை தர்றது. அது அது என்னென்னா அந்த சந்திரன் சந்திரன் வந்து உங்களை படாத பாடுபடுத்தி மனசை குழப்பப்படுத்தி இல்லாததை இருக்கிறதா பண்ணுறது, இருக்கிறதை இல்லாததாக பண்ணுறது, அதனால மனதை குழப்பமடைய செய்கிறது. அப்போ இது போல் நீங்கள் விஷயங்களை கேட்டு அது போல் நடக்கும்போது சில நேரங்களில் உங்களுக்கு தவறுகளும் நடக்கலாம். கண்டிப்பாக பல நேரங்களில் உங்களுக்கு அந்த சந்திரன் உங்களோட கட்டத்தில் ரொம்ப அருமையாக இருந்ததுன்னா, செவ்வாய் தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னா, சந்திரன் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்ததுன்னா, உங்களோட உள்ளுணர்வு சொல்ல சொல்ல உங்களோட ஏணி போல் நீங்கள் ஏறிக்கிட்டே இருப்பீங்கங்கிறது ஜோதிடம் சொல்லுது. இல்லை சந்திரன் கர்மாவான நீங்கள் உங்களோட சந்திரனும் செவ்வாயும் ரொம்ப மோசமாக இருக்குது, ஒரே வீட்டில் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு தப்பான உள்ளுணர்வை தந்து தப்பான விஷயங்களை செய்ய வச்சு அதனால் மனக்குழப்பமடைய செய்யும் அப்படிங்கிறதும் இதில் நாம் குறிப்பாக முக்கியமாக பார்க்கக்கூடியது.
இவ்வளவெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் அப்படிப்பட்ட இந்த நட்சத்திரத்தில் நாங்கள் யாராவோ ஒருத்தரோ இருக்கோம், எங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஏழாம் சென்ஸான அமானுஷ்யம் பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா
எல்லோருக்கும் பாதிக்காது அப்படிங்கிறது தான் பதில்.
பஸ் ஸ்டாப்பிங்கில் நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ நிற்கும்போது நீங்கள் ஒரு விஷயமா போகிறீங்க. அப்போ வந்து ஆலய மணி அடிக்குது ஒரு கோயிலில். அதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் இப்படி போகும்போது ரெண்டு மூணு தடவை அதை அதை வந்து பரீட்சை பண்ணி பார்க்குறீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸை தருது. அப்போ உங்களுக்குள்ளே அந்த நுணுக்கமான அமானுஷ்யம் இருக்குது, பாசிட்டிவானு நீங்கள் எடுத்துக்கலாம். சில இடங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு மாலுக்கு போகிறீங்க, ஒரு சந்தைக்கு போகிறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க. போகும்போது நீங்கள் வரிசையில் தான் நிற்கிறீங்க. ஆனால் ஏதோ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஆளை பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கல, பின்னாடி போய் பத்து நபர் தள்ளி பின்னாடியாவது போய் நிற்கலான்னு நிற்கிறீங்க. அந்த இடத்துல உங்களோட உள்ளுணர்வு உங்களை பின்னுக்கு தள்ளுது, கண்டிப்பாக இந்த இடத்துல நிற்க வேண்டாம், இந்த ஆள் சரியில்லைன்னு. இதெல்லாம் முன் முன் ஜென்ம தொடர்பில் உங்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு ஒரு பகையான ஆட்களாக கூட இருக்கலாம். பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தா ஒரு ட்ரெயினில் பயணம் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, ஏனோ தெரியல அவங்க முகத்தை உங்களுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு பத்தொம்போது வயசு பையன், ஆனால் அந்த அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு. உங்களுக்கு போய் போய் நீங்கள் பேசுகிறீங்க, ஏதோ ஒரு விதத்தில் போய் போய் ஏதோ தானாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அவங்களுக்குமான ஏதோ முன் முன் ஜென்மத்தில் தாய் பிள்ளை விர உறவாக கூட இருக்கலாம். இதெல்லாம் தான் அமானுஷ்யம், நம்மளோட ஆறாம் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அறிவால் கண்டுபிடிக்க முடியாத உள்ளுணர்வால் உணரக்கூடிய விஷயம்னு நாம் பார்க்கறது. நாம் பார்த்த வரையிலும் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு நன்மையான பிளா ஒயிட் மேஜிக்காகவே கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை நீங்கள் இன்னும் துரிதப்படுத்துறதுக்கும், பிளாக் மேஜிக்கான கஷ்டங்களே மன பயங்களே வருதுன்னா அதை குறைக்கிறதுக்கும் அகல்றதுக்குமான ஒரு அருமையான
உன்னதமான எளிய வழி ஒன்று இருக்குது. அது ஒரு மேஜிக் போலவே செயல்படும்.
கெட்டது விலகிறதுக்கும் நல்லது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் தியானம் ஒரு அற்புதமான அதி அற்புதமான மருத்துவம். தியானம் மீன்ஸ் உங்களோட இரு கண்களை மூடி மூச்சை மட்டுமே நீங்கள் கவனிக்கிறது. அது அஞ்சு நிமிடமோ பத்து நிமிடமோ. உங்களோட உள் உணர்வு, சப்கான்சியஸ் மைண்டு தீமையாக நடக்குதுங்கிறவங்களுக்கு தீமையை அகற்றும், நன்மையாக நடக்கிறவங்களுக்கு இன்னும் உங்களை மேம்படுத்தும் வாழ்க்கையில்.
இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து செய்து பாருங்க, உங்களுக்கு அற்புத பலன் கிடைக்கும். மூன்று கிரகங்கள் சேர்ந்தது தான் இந்த அமானுஷ்ய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அது புதன்னா நரம்புக்கான கடவுள், ராகு அப்படின்னா அமானுஷ்யத்துக்கான கடவுள், சந்திரன்கிறது மனசுக்கான கடவுள். இந்த மூன்று கிரகங்களை உள்ளடக்கிய நட்சத்திரங்கள் தான் நல்லதாகவும் அறியப்படுது, தீயதையும் உணரப்படுது. தீயது உங்களுக்கு ரொம்ப இருக்குது, அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நரம்பு, பயம், மனம் மூன்றும் கலந்தது தான் நம்மோட உளவியல். அப்போது நீங்கள் ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்டையோ இல்லை நரம்பியல் டாக்டர்கிட்டையோ போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட மனம் ரிலாக்ஸ் ஆகும். பிளாக் மேஜிக்கில் சிக்கியிருக்கவங்களுக்கு தியானம் அதி அற்புத மருத்துவம் ஆகும்.